வேட்டையில் விருப்பம் கொண்டு விருப்பம் கொண்டு
வேட்டைக்கு செல்வதற்காக வெகு தூரமாக வந்திருக்கின்றோம்.
ஆகட்டும் அண்ணா.
ஆனால் பார்த்தாய ஒரு மலை ஒன்று தெரிகின்றது.
ஆமா,
அந்த மலை ஓரமாக சென்று வேட்டையாடிவிட்டு செல்ல வேண்டும்.
இந்த மலையாகப்பட்டது புல்லாங்கி மலை என்று சொல்வார்கள்.
என்ன என்ன மலை?
இந்த மலை புல்லாங்கி மலைனா நீங்க நினைக்க மாதிரி புள்ளமலைக்கு மலை அல்ல.
மறந்துட்டியான்னு பார்த்தேன்.
அந்த மலைக்கெல்லாம் போகாதீங்க.
அப்படியா?
புல்லாங்கி மலையாக இந்த மலைச்சாரல் ஓரமாக நாம் இருவரும் வேட்டைகள் ஆட வேண்டும்.
அப்படி ஆகட்டும்.
எப்படி வேட்டைகள் ஆட வேண்டும்?
புல்லாக்கி மலையோரமா தப்பிசினை புண்ணியர்கள் வேட்டையாடமா.
அண்ணோ,
ஓரமாக வந்துவிட்டோம்.
ஆமா
தாங்கள் எடுத்து வந்த ஈட்டி வளைதல்கள் அனைத்துமே கரத்தால் வைத்திருக்கின்றோம்.
ஆமா,
பார்த்தாயா, காடைகள் எல்லாம் கூட்டம் கூட்டமாக மேய்த்து கொண்டிருக்கிறது.
உண்மைதான். இந்த காளைகளுக்கு என்ன செய்ய வேண்டும்?
அதுக்கு தெரியுதா இல்லையா? இந்த வலை எடுத்து அந்த புறமாக வீச வேண்டும்.
அந்த புறமாக வீச வேண்டும். எப்படி வீச வேண்டும்?
எப்படி தெரியுமா? அந்த கரையோரம் ஒழுங்கிருந்து
அண்ணோ,
கரையோரமாக விழுந்து காலைக்கு கண்டு வைத்தவளவா?
ஆகட்டும் அண்ணா.
இது என்னவோ விழுந்திருக்கிறது.
அப்படியா அண்ணா?
பாரு கீழே.
கடமாடு கண்ணியில் அண்ணா கண்குடி நீ மாட்டியதே. கண்குடி நீ மாட்டியதன் உனக்கு கண்ணீர் பாலண்ணா. அந்த கண்ணீர் அண்ணா காடுபட கண்ணீரிலே
அந்த யாபகம் மட்டும் உனக்கு போகல, அந்த பெண் யாபகம் மட்டும் போகல.
செத்தாலும் அதுல சாவண தவிர என்னை திருத்த யாராலே முடியாது.
தம்பி சின்ன, பெண் என்றால் எனக்கு மிகவும் பிடிக்காது என்று தாங்களுக்கு நன்றாக தெரியும்.
அண்ணோ, ஐயோ, உலக மக்களுக்கே தெரியும்.
அந்த வேலையை தான் பார்ப்போம், சொந்த வேலையை பார்ப்போம்.
சாடவோட கட்டியிலே கருங்குருவி மாட்டினார் தங்களுக்கு அழகான கன்னி பெண் கிடைப்பார். கன்னி பெண் கிடைப்பார்.
அதை விட்டுவிடுவோம், வேண்டாம்.
உங்களை வேணாமா?
அதோ பார்த்தாயா, சிட்டிகள் எல்லாம் கூட்டம் கூட்டமாக மேய்ந்து கொடுக்கிறது.
உனக்கே தெரியும்.
இந்த வலையெடுத்து அந்த புறமாக வீசுவோம்.
அப்படி ஆகட்டும் அண்ணா, வீசுவோம் அண்ணா.
வீசுவோமா? அங்கே செடியராமா தம்பி சின்ன ஒண்டி இருந்து ஒண்டி இருந்து
ஒண்டி ஒண்டி
தம்பி சின்ன கண்ணி
ஒண்டி
தம்பி சின்ன செடியோரமாக ஒரு சிட்டுக்கு கண்டுபிடித்தவா.
அண்ணா. ஆமா அண்ணா, சிட்டு பாடு கட்டியிலே அண்ணா செங்குருவி மாட்டியது.
இதுல என்ன விழுந்திருக்கிறது?
செங்குருவி மாட்டியதால் உனக்கு சின்ன பெண் கிடைப்பாளண்ணா, அண்ணா சின்ன பெண் கிடைப்பாளண்ணா.
என்ன பொண்ணு கிடைக்கும்?
அண்ணா, சின்ன பொண்ணு. ஆமா,
நான் பெரிய பொண்ணே வேணாம் இருக்கிறேன்.
பெரிய பொண்ணு வேண்டாமா, பல்லே இருக்காது.
ஆமா,
சின்ன பொண்ணு என்று சொன்னால் 16 வயது பருவம் அங்கே கிடைப்பாள் என்று என்னுடைய ஞான திருஷ்டியாகப்பட்டது சொல்கிறார்.
சரி, இதுக்கு மேலையா?
ஆமா ஆமா, இதுக்கு மேல உங்களுக்கு கிடைக்கும்.
அப்படியா?
எனக்கு கிடைச்ச வேண்டாம் உனக்கு.
அப்படி என்ன, அதை விட்டு விடுவோம்.
ஆகட்டும் அண்ணா,
பார்த்தாயா, கொக்குகள் எல்லாம் கூட்டம் கூட்டமாக மேய்ந்து கொடுக்கிறது.
ஆகட்டும் அண்ணா,
இந்த வலையெடுத்து அந்த புறமாக வீசுவோம்.
ஆகட்டும்.
வீசுவோமா? அங்கே குலதரமா தம்பி சின்ன ஒண்டி இருந்து ஒண்டி இருந்து தம்பி சின்ன கண்ணீர்
அண்ணா
குளத்தோரமாக கொண்டு கொக்குக்கு கண்டுபிடித்தவளவா.
ஆகட்டும் அண்ணா.
இதுல என்னமே விழுந்திருக்கிறது.
ஓ ஆமா, வித்தியாசமாக இருக்கிறது.
இன்னைக்குதான் ஒழுங்கான வேலை செய்கிற. ஆனா ஊர் ஊருக்கு போனா அடுத்தவங்களை ஒண்ணு சொல்றேன்.
அண்ணா கொக்கு போடு கண்ணியிலே அண்ணா கொண்டு மாட்டியது.
குருவி வந்து வாட்டியதால் உனக்கு குமரி பெண்ணு கிடைப்பாளனா அண்ணா, குமரி பெண்ணு கிடைப்பாளனா. அண்ணா அழகான குமரி பெண் கிடைப்பாள் என்று சொல்கிறது அண்ணா.
குமரி பெண்ணா? அப்படியா?
ஆமா ஆமா,
குமரி பெண்ணா? ஏ, அதையும் விட்டு விடுவோம்.
அது வேணாமா? ஆகட்டும்.
பார்த்தாயா, மான்கள் எல்லாம் கூட்டம் கூட்டமாக மேய்ந்து கொடுக்கிறது.
என்னண்ணா? சரி,
இந்த வலையெடுத்து அந்த புறமாக வீசுவோம்.
அப்படி ஆகட்டும் அண்ணா.
மலையரமா ஒன்றிருந்து மாடுக்கு தான் தண்ணி வைப்பான்.
மாடுக்கு
மலையோரமா தம்பி மலையோரமா ஒன்றிருந்து மானுக்கு தான் தண்ணி வைப்பான். மானுக்கு தான் தண்ணி வைப்பான்.
வந்திருந்தேன் மானுக்கு
தம்பி சின்ன மலையோரமாக உணர்ந்து மானுக்கு கண்ணு வைத்த அல்லவா?
அண்ணா. ஆமாம் அண்ணா.
இதுல நம்ம விழுந்திருக்கிறது.
அண்ணா மாடு மாடு தந்தையிலே அண்ணா வந்து மாட்டியதிலே
தம்பி, மங்கை என்றால் ஒன்றுதான், அது பெண் என்றாலும் ஒன்றுதான்,
அழகான மங்கை பெண் ஒன்று கிடைக்க போகிறது. ஆஹா, குமரினாலும் ஒண்ணுதான், கன்னினாலும் ஒண்ணுதான், மங்கைனாலும் ஒண்ணுதான்.
எல்லாமே ஒன்று. அதை விட்டு விடுவோம்.
ஆஹா,
இருவருமே வேட்டையாடிய காரணத்தால் எனக்கு மயக்கமாக இருக்கிறது.
காரணத்தினால் அப்படியா
ஆகினால் சீக்கிரமாக சென்று தண்ணீர் அமைக்கலாம்.
என்று ஓஹோ.
தம்பி சின்ன எனக்கு தாகங்களும் ஆகுதா? தம்பி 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 சின்ன எனக்கு தாமரை போகிறாரா? தம்பி சின்ன
தம்பி
தம்பி சின்ன
தம்பி
என்ன செய்வான்?
போன தம்பி தம்பி
அவன்
தானே எடுத்து
தண்ணீர் தம்பி சின்னு,
அண்ணா, இதோ தங்களுக்கு தேவையான தண்ணீர் அது சீக்கிரமாக கொண்டு வந்து விட்டேன்.
தாகத்திற்கு தண்ணீர் எடுத்து வந்து விட்டாயா?
உண்மைதான் அண்ணா.
ஆகட்டும் தம்பி.
இது அருந்துங்கள்.
தம்பி சின்னு, என்ன ஒரு ஆட்சி நடக்கிறது?
அண்ணோ, என்ன ஆச்சரியம்?
இருவருமே வேட்டைக்கு சென்று எத்தனை இடங்கள் சென்று தண்ணீரை அறிந்து வந்திருக்கின்ற பொழுதா, ஆனா இந்த தண்ணீரை அறிந்துகின்ற பொழுது என்னுடைய மனமாகப்பட்டது எப்படி இருக்கு தெரியுமா?
ஆமா, எப்படி இருக்கிறது?
சொல்கிறேன் கேள்கள் தம்பி.
ஆகட்டும் அண்ணா.
தம்பி கொத்து மஞ்ச கூடாக மஞ்ச தம்பி கொல்லி நாட்டே அரைக்கு மஞ்ச
கொண்டு
தம்பி கொல்லி நாட்டு இறக்கு மஞ்ச
அண்ணா, அண்ணா,
தம்பி சின்னு, இந்த தண்ணீரை அறிந்துகின்ற பொழுது கொத்து மஞ்ச குடகு மஞ்ச கொல்லி நாத்து அரக்கு மஞ்ச ஏழு மஞ்ச வாசனைகள் என்னுடைய இதயம் எல்லாம் இனிக்கிறது. இந்த தண்ணீரை எங்கிருந்து எடுத்து வந்தாய் தம்பி?
அண்ணா, நாம் இருவரும் தென்திசை மார்க்கமாக வேட்டைக்கு வந்து தாகம் என்று சொன்ன உடனே தண்ணீரை தேடிக்கொண்டு வந்தேன்.
சரி
அப்பொழுது அங்கே ஒரு அழகான ஓடையாகப்பட்டது ஓடிக்கொண்டிருந்தது. அதுதான் மஞ்சளாறு ஓடை என்று சொல்வார்கள். அந்த மஞ்சளாற்று ஓடையிலே நான் சென்று தங்களுக்கு தேவையான தண்ணீரை எடுத்துக்கொண்டு வந்தேன். ஆகையினால் அந்த மஞ்சளாறு ஓடையிலே வருகின்ற தண்ணீரில் தான் இவ்வளவு வாசனை வீசுகிறது அண்ணா.
தம்பி, அப்படி என்றால் வனத்தில் இருக்கிற மலர்களுடைய வாசனை என்று தெரிவிக்கின்றாய்.
ஆமா, ஆகட்டும் அண்ணா.
மீண்டும் தண்ணீரை அறிந்து
ஏன் தண்ணீர் அருந்தும் பொழுதே மயக்கமாகிறீர்கள்? நல்ல உருவ
தம்பி சின்னு, என்ன ஒரு ஆட்சி மறக்கிறது?
அண்ணா. என்ன ஆச்சரியம்?
மீண்டும் தண்ணீரை அருந்துகின்ற பொழுது இந்த தண்ணீரில் அருவாக கூந்தல் ஒன்று இருக்கிறது.
சரி, 60 வகை கொண்டலாம்.
ஆமா
அண்ணா, நாமும் அநேக வனங்களை கடந்து இந்த வனத்தில் வேட்டையாடி கொண்டிருக்கின்றோம். ஆகையினால் இந்த வனத்தில் இருக்கக்கூடிய கரடி, சிங்க, புலி என்று சொல்லப்பட்ட விலங்குகளுடைய முடியாக இருக்கலாம் அல்லவா அண்ணா?
தம்பி சின்னு, வனத்தில் வாழ்கின்ற மிருகங்களுடைய கூந்தல் என்று தெரிவிக்கின்றாய்.
ஆமா.
இருக்காது.
ஏன்
மிருகங்களுக்கு அருவாக கூந்தல் இருக்காது தம்பி. இது ஒரு பெண்ணுடைய கூந்தலாகத்தான் இருக்க வேண்டும்.
அப்படியா? பெண்மாடியே ஆகாது என்று சொல்லிக் கொண்டிருந்த தங்களுக்கு இந்த 60 வகை கூந்தலாகப்பட்டது பெண்ணுடைய முடிதான் என்று எப்படி தங்களுக்கு தெரியும் அண்ணா?
தம்பி, மிருகங்களை பார்த்திருக்கின்றாயா இல்லையா?
பார்த்திருக்கிறேன்.
அந்த மிருகங்களுக்கு அருவாக கூந்தல் எங்கேயாவது இருக்கின்றதா?
இல்லை அண்ணா.
இல்லை. இது ஒரு பெண்ணுடைய கூந்தலாகத்தான் இருக்க வேண்டும்.
அப்படியா?
ஆகையினால் இந்த கூந்தலுக்கு சொந்தக்காரி யாரு?
ஓ,
இந்த தண்ணீரை எங்கிருந்து வருகின்றது? சீக்கிரமாக சொல்ல வேண்டும்.
அப்படியா?
ஏனென்றால் தாங்களே மலையாள மந்திரத்தை கற்றவர் அல்லவா?
ஆமாமா.
இப்பொழுது வெத்தலையில் மைய வைத்து சீக்கிரமாக சொல்ல வேண்டும்.
இந்த கூந்தலை இவ்வளவு நீளமாக இருந்தால் இந்த கூந்தலுக்கு சொந்தக்கார கொடியிடையார் எப்படி இருப்பாள் என்று பார்க்க வேண்டும் என்று தங்களுடைய மனமாகப்பட்டது துடித்துக் கொண்டிருக்கிறது.
ஆமா ஆமா,
அப்படித்தானே? இதோ அது சீக்கிரமாக அஞ்சல் மை போட்டு அப்பெண் யாருடைய பெண் என்று இதோ பார்த்து வருகிறார்.
சீக்கிரமாக பார்க்க வேண்டும்.
வினோத்து மை போடலாமா?
உனக்கு என்ன மை போறது என்ன புதுசா?
அப்படி இல்லைன்னா சமாளிக்க முடியுமாடா?
அப்படி சொல்லு.
புத்தூர் அக்ரஹாரம் அக்ரஹாரம் புதுச்சேரி நல்பேட்டையா நல்பேட்டையா. அண்ணா, இந்த கூந்தலுக்கு சொந்தக்கார பெண்ணாகப்பட்டவள் புத்தூர் அக்ரஹாரம் புதுச்சேரி நெல்பேட்டை ஆயர் வீட்டு ஐயர்மார்களுக்கு தலைவராக விளங்கக்கூடிய ஆரியப்ப மகாராஜா பெற்றெடுத்த அருமை திருமகள் ஆரிய மாலாதான் இக்கூந்தலுக்கு சொந்தக்கார பெண்ணாகப்பட்டவள்.
தம்பி சின்னு, தம்பி சின்னு, என்ன பார்த்து தெரிவிக்கின்றாய்?
அண்ணோ,
ஒரு ஐயர் வீட்டு பெண்ணா? அப்படி என்றால் மிகவும் அழகாக இருக்க வேண்டும் அல்லவா?
ஈரோட்டு பொம்பளைனால அழகா செக்கச்சி பேர் இருக்கும்.
நீ பாத்தியா பார்க்கலையா?
நான் பார்க்கல.
நீ பார்க்கல இல்ல?
இல்ல, அந்த பெண்ணை பார்த்தேன்.
என்ன பாத்தியா?
பெண்ணை பார்த்தேன், நிச்சயமா பார்த்தேன்.
பாத்தியா?
பெண்ணுடைய முகத்தை மட்டும் தான் பார்த்தேன்.
சரி
அஞ்சல் மையில வெத்தலையில முகம் மட்டும் தெரியும், முழு உருவமும் தெரியாதுண்ணா.
சரி, அப்படியா?
ஏன் அப்படி சந்தேகமா கேட்கறீங்க?
ரொம்ப சந்தேகம் தான்.
அப்படியா?
ஆமா,
ஏன்னா மனுஷனுக்கு கால்ரா கூட வரலாம்னா சந்தேகம் மட்டும் வரக்கூடாது.
உன்னை நம்ப முடியலையே.
என்னைவா
மேற்கிருந்து வண்டி ஓட்டி கிழக்கு மேலாம் வந்து சேர்ற. அப்புறம் கேட்டோம்னா அப்புறம்
அகற்றப்பட்டார். ஆரியமாலா பெண் தான் இந்த கூந்தலுக்கு சொந்தக்கார பெண்ணாகப்பட்டவர். ஆகையினால் இந்த பெண்ணை பற்றி தாங்கள் அறிந்து கொண்டீர்கள். வாருங்கள், புறப்படாம் தாயினுடைய ஆலயத்துக்கு.
புறப்பா, ஏன் அவசரப்படுற?
ஏன்னா அவ்வளவுதான், பார்த்தாச்சு. என்னென்ன வேலை?
அப்படியா? இப்ப நீ பார்த்தா போதும், நீ சொன்னாலே போதும், நான் பார்க்கறது இல்லையா?
அப்ப ஓ, பொம்பளை ஆசை இல்லைன்னு சொன்னீங்க. ஆனா அந்த பெண்ணை பார்க்க வேண்டும் என்று சொல்கிறீர்கள்.
தம்பி சொன்ன
ஆனா அந்த பெண்ணை அவ்வளவு சீக்கிரமாக பார்க்க முடியாது.
ஏன் பார்க்க முடியாது?
ஏனென்றால் அந்த பெண்ணுக்கு ஆயிரம் ஆயிரம் கட்டுக்காவல் இருக்கிறது. எப்படி என்றால் கருப்புடையான், சிவப்பு படையான் என்று சொல்லப்பட்ட காவல்கள். அது மட்டுமல்லாமல் மன்னன் தலையார் என்று சொல்லப்பட்டவன் மதிநேரை காவல் புரிந்து கொண்டிருக்கின்றார். அத்தனை கட்டுக்காவலை மீறி தாங்கள் எப்படி பார்ப்பதன்னா?
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது.
ஏன்?
ஏனென்றால் ஒரு மனுஷனுக்கு வந்து ஆசை இல்லாம எல்லாம் இருக்காது.
ஆமாமா,
கூந்தலை பார்த்து மயங்கிட்டான்னு நீ சொல்றீல்ல, பெண் ஆசைப்படாதவர்கள்.
ஆமா, யாரு?
உனக்கு பெண் ஆசை வந்துருச்சுன்னு இப்ப கேட்கறீல்ல, கூந்தலுக்கு மயங்காதவங்க யாரு?
ஆமாமா, அத
ரோட்ல நடந்து போனா 60 வகை கூந்தலுக்கு இழுத்துட்டு போவோம் மண்ணுல. அப்போ என்ன 60 வகை கூந்தல் இப்படி என்றால் பெண்ணு எவ்வளவு ஒரு அழகா இருக்குன்னு நீ எல்லாம் சைடு வாங்கி போய் பார்ப்ப.
ஐயோ, பார்க்க வேண்டும் என்ற ஆசை. ஆஹா
அப்பதான் பல்லு ரெண்டு எடுத்துக்கிட்டு இருக்கலாம்.
அண்ணா, வேண்டாம் அண்ணா, ஏன்னா பார்க்கிறப்ப ஆசையா தான் இருக்கும், பார்த்ததுக்கு அப்புறம் ரொம்ப சிரமமா இருக்கு.
எப்படி உனக்கு இருக்கா? பாவா நீ அனுபவசாலி என்ன,
இருந்தாலும் கூட ஆமா, 60 ஒப்பாட்டி ரெண்டு கொண்டாட்டி இல்ல.
அதனால தானே இப்போ வட்டி முதல்ல எல்லாம் செய்கூலி சேதாரம் 90,000 கேட்கறாங்க.
ஆகட்டும் அண்ணா, அப்பெண்ணை பார்க்க வேண்டும், அவ்வளவுதானே.
ஏன் பத்தியா மறைக்கிறியா?
மறைக்கலனா புறப்படுகிற சீக்கிரமாக அந்த பெண்ணை பார்த்து வர.
போலாமில்ல?
சரி, சீக்கிரமாக சென்று அந்த பெண்ணை பார்த்து வருகின்றேன்.
எப்படி
ஆனால் சென்ற இடத்தில் ஏதாவது ஆபத்து என்றால்
தப்பி சின்னா என்று வரவழைத்தால் உடனே ஓடோடி வந்து தங்களை காப்பாற்றுவேன்.
எப்படி
அந்த பெண்ணை நீங்கள் பார்க்க வேண்டுமானால் அந்த பெண்ணுக்கும் 1000 தாய்மார்கள் கட்டுக்காவலாக இருக்கிறார்கள். ஆகையினால் ஓடுகின்ற தண்ணீரிலே தாங்கள் எப்படி செய்ய வேண்டும் செல்ல வேண்டும் தெரியுமா?
எப்படி எப்படி எப்படி?
தாங்கள் ஒரு ஆண் கண்டையாக உருமாறி அங்கே 1000 பெண் கண்டைகள் இருக்க அந்த பெண் கண்டைகளோடு கூடி கொள்ளாவதாக தாங்கள் உருமாறி சென்று அப்பெண்ணை பார்த்து வாருங்கள். அப்பொழுது ஆபத்து ஏற்பட்டால் தம்பி சின்னா என்று வரவழைத்தால் ஓடோடி வருவேன் சீக்கிரமாக.
அப்படியா?
ஆகட்டும், புறப்படுங்கள் சீக்கிரமாக.
ஆகட்டும், சீக்கிரமாக சென்று வருகின்றேன்.
ஆகட்டும்.
மச்சமீனே ரூபா கொண்டு இந்த அருகரையில் சென்று வரேன். மச்சமீனே ரூபா கொண்டு நான் அருகரையில் சென்று வரேன். சென்று வரேன். ஆரி ஆமல கோட்டை தேடி நான் அதிவேகமா சென்று அதிவேகமா சென்று தம்பி சின்ன ஆபத்துலாயே
தள்ளி விட்டுருவாங்க.
இதுக்குதான் பொம்பளை சவகாசம் வேண்டாம்னு சொன்னா கேட்கிறீங்களா?
ஏய், நேற்று தான் பார்த்தேன், வீரப்பூர்ல ஒரு ஆளு டூ வீலர் வந்துட்டு இருந்தாரு.
<laughs>
அந்த பக்கம் மேஜர் பண்ணி போனோன்னு ஒரே அடி தள்ளி விடுச்சு வரான். அந்த மாதிரி என்னைய தள்ளிட்டு வர்றான்.
அதான் தாங்களாகப்பட்டவன் அந்த பெண்ணை பார்க்க வேண்டும் என்று சென்றீர்கள். அந்த நேரத்திலே தம்பி சின்னா என்று வரவழைத்தீர்கள். எதற்காக?
காரணம் என்ன தெரியுமா?
என்ன காரணம்?
தாங்க தெரிவித்தபடி மச்சமீன் வடிவெடுத்து வருகின்ற தண்ணியில் எகிர்த்து சென்று அந்த பெண்ணை பார்க்கின்ற போது 7 திரை கட்டி 7வது திரையில் தன்னந்தனிமையாக நீர் ஆடிக்கொண்டிருந்தது.
சரி,
அந்த பெண்ணுடைய அழகை பார்த்து நான் ரசித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது அந்த அருவாக கூந்தலாகப்பட்டது என்னுடைய செவியில் மாட்டிக் கொண்டது.
சரி,
தன்னுடைய கூந்தலாகப்பட்டது கிணமாக இருக்கின்றது நினைத்து கூந்தலை சுரட்டி வீசுகின்ற பொழுது ஆற்றங்கர மணல் வந்து விழுந்து விட்டேன்.
அப்படியா?
இதை பார்த்து 60 தோழி பெண்களும் அடுக்கி துணிந்து விட்டார்கள். ஆனால் பிழைக்க மாட்டான் போல் தெரிந்து தம்பி சின்னு என்று சொல்லும் பொழுது தப்பாமல் வந்து என்னை காப்பாற்றி விட்டாய்.
ஆமா பண்ணா.
காப்பாற்றிற்கு ஒரு நன்றி.
இருந்தாலும் அப்பெண்ணுடைய அண்டா பிண்டங்களை பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கிற தருவாயிலே தோழி பெண்கள் சுடு மணலிலே போட்டு தங்களை பெற்ற தம்பி சின்னா என்ற உடனே வந்து காப்பாற்றி விட்டேன். இன்னொரு முறை தங்களுக்கு ஆபத்து வருவதற்கு முன்பாக வாருங்கள், புறப்பட்டு போலாம்.
வேண்டாம் வேண்டாம், உன் கூட நான் சேர மாட்டேன்ப்பா.
ஏன்னா மறுபடியும் சரி,
உன் கூட சேர்க்கணும், எங்கிட்ட மேகாட்டில் கூட சேர்த்துருவேன்.
அப்ப என்னதான் செய்யலாம்னா என்ன
சொல்ற கேளு.
திருமணம் செய்தால் அந்த ஆரம்ப பெண்ணை திருமணம் செய்ய வேண்டும்.
அண்ணா, மணந்தால் ஆரியமாலாவை, இல்லை என்றால் இக்கானகத்திலே தங்களுடைய மடியிலே படுத்து மாட்டு மடிந்து விடும் என்று சொன்னீர்கள்.
ஐயோ
இருந்தாலும் கூட என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
என்ன
அந்த பெண்ணை மணமுடிக்க வேண்டுமானால் நாம் இருவரும் வழக்கம் போல் வனத்திற்கு செல்ல வேண்டும். அங்கே மலர்களை பறித்து தாய்க்கு பாத பூஜை செய்து பெற்ற தாயினிடத்திலே விடைபெற வேண்டும்.
அப்படியா?
ஆமா
எந்த ஒரு காரியங்களுக்கு சென்றாலும் தாயிடத்தில் சென்று நல்லாசி பெற்று பிறகு செல்ல வேண்டும் தெரிவிக்கின்றார்.
ஆமா வந்தா
அப்படி என்றால் தாயாருக்கு வேண்டிய மலர்களை சேகரிக்க வேண்டும் என்றால் நந்தவனம் செல்ல வேண்டும்.
எங்கு சென்று சேகரிக்க வேண்டும்? அந்த வனத்துக்கு செல்ல வேண்டும்.
செல்வமா தம்பி நந்தவனம் நந்தவனம் தேடி என்ன
புறப்படுங்கள் சீக்கிரமாக. அவர்தான் நந்தவனத்து காவலாளி. ஆமா அண்ணா, இருவரும் நந்தவனத்துக்கு ஓடி வந்து விட்டோம். இங்கே மலர்கள் எல்லாம் அநேக ஜாதி மலர்கள் பூத்துக் குலுங்குகிறது.
சீக்கிரமாக மலர்கள் எடுக்க வேண்டும்.
இந்த மலர்களை எடுக்க வேண்டும். எப்படி
இந்த நந்தவனத்தில் செல்ல வேண்டும் அல்லவா? தம்பி தோட்டமாக இருந்து தம்பி சின்ன
அந்த
நந்தவனத்தில் உள்ளே வந்துவிட்டோம் அல்லவா?
ஆமா,
சீக்கிரமாக மலரை சேகரிக்க வேண்டாம். மலர் எங்கே இருக்கிறது?
எட்டாவது உயரத்தில் இருக்கின்றது.
இந்த மலர்களை சீக்கிரமாக எடுக்க வேண்டும் தெரியுமா?
எப்படி எடுக்க வேண்டும்?
தம்பி எட்டாத எட்டாத
அந்த
எட்டாத மலர்களை ஏறி வைத்து மலர்களை சேகரித்து விட்டோம்.
ஆகட்டும் அண்ணா, எப்படி எடுக்க வேண்டும்?
இன்னும் எப்படி எடுக்கணும் தெரியுமா? தம்பி பத்தாத பத்தாத மலர்கள் எல்லாம் மலர்கள் எல்லாம் தம்பி பரணி கட்டி பரணி கட்டி மலர் அனுப்பா தம்பி சின்ன. தம்பி சின்ன,
அண்டா
முருகேச
பத்தாத மலர்களை 18 மலர்களை சேகரித்து விட்டோம்.
ஆகட்டும் அண்ணா,
முருகேச இங்க உடனடியாக மேடைக்கு வா.
தம்பி சின்ன,
முன்னாள் மெம்பர் முருகேச அண்ணன் அவர்கள் உடனடியாக மேடைக்கு வர வேண்டும்.
ஆகட்டும் அண்ணா.
தம்பி இப்பொழுது இந்த மலர்களை எப்படி எடுக்க வேண்டும்?
இருந்தாலும்
தம்பி கையால மலர் எடுத்தா தம்பி சின்ன கபடிக்கு போகுமாடா. கையால மலர் எடுத்தா தம்பி சின்ன கபடிக்கு போகுமாடா. கையால மலர் எடுத்தா தம்பி சின்ன கபடிக்கு போகுமாடா. தம்பி சின்ன வேலைக்கு போகுமாடா. தம்பி சின்ன கையாலே மலர் எடுத்தால், விரலாலே மலர் எடுத்தால் இந்த மலர்களை எப்படி எடுக்க வேண்டும் தெரியுமா?
அண்ணா காப்பாளிக்கு போய்விடும், விரலடிக்கு போய்விடும். தாயினுடைய பாதத்துக்கு பூஜை செய்யக்கூடிய மலர் ஆகையினால் சுத்தமாக எடுக்க வேண்டும்.
எடுக்க வேண்டும் அல்லவா?
எப்படி?
தம்பி தங்க வசி தங்க வசி தானே அடுத்து தானே தாயாருக்கு தாயாருக்கு மலர் அடுப்போ தம்பி சின்ன.
அப்படியா?
தம்பி சின்ன சொந்தமா திருத்த திருப்பி நல்லா ஆக்கிறாப்படி.
ஆகட்டும் அண்ணா.
தம்பி சின்ன தங்க வசி எடுத்து தாயாருக்கு மலரை சேகரித்து விட்டோம்.
அண்ணோ ஆகட்டும் அண்ணா.
ஆனால் இந்த மலர்களை இன்னும் எப்படி எடுக்கணும் தெரியுமா?
ஆனால் எப்படி எடுக்க வேண்டும்?
தம்பி வெள்ளி வசி வெள்ளி வசி தானே அடித்து தானே தம்பி சின்ன.
அண்ணா.